கோரிக்கைகளுக்கு முன்னால் நன்றி பாராட்ட விரும்புகின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வெட்டுவாங்கனி சென்னை தொடக்கப்பள்ளிக்கு மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு மேலும் வகுப்பறைகள், கழிப்பறைகள் மற்றும் சத்துணவு கூடம் அமைப்பதற்கும் தனியார் பள்ளிக்கு இணையாக இந்த சென்னை தொடக்க பள்ளிக்கு புதிய பேருந்து வசதியினை ஏற்படுத்தி தந்தமைக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் நிதியில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் அமைக்க கட்டுமான பணிகளுக்கும், மாட்டுத் தொழுவம், நாய்கள் காப்பகம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு மையம் அமைக்க நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக அங்கன்வாடி மையம் கட்ட நிதி ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக பதினோரு தார் மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைப்பதற்கு நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாநகராட்சியின் சார்பாக இத்தனை பணிகள் மிக சிறப்பாக நடைபெற செய்திருக்கின்றமைக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க நிதிகள் ஒதுக்கி மண்டலம் பதினைந்தில் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்டத்தை தவிர M two project K F W fund package twenty யார் எடுத்திருக்காங்க, பணியாணை வழங்கப்பட்டுள்ளதா, என்ன ஏது என்கின்ற எந்த விவரமும் தெரியவில்லை. தயவு செய்து விரைவில் பணி துவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நூத்தி தொண்ணூத்தி நான்காவது வட்டம் ஊராட்சியாக இருந்த காலகட்டத்தில் வெட்டுவாங்கனியில் பூங்காவிற்கு என்று ஒரு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் ஒரு கிணறு, ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஒரு மோட்டார் அறை அமைக்கப்பட்டு அந்த காலத்தில் வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்களுக்கு தண்ணீர் தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு பொது கழிப்பிடம் அமைக்கப்பட்டு சமீபத்தில் தான் அந்த கழிப்பிடம் இசிஆர் சாலை விரிவாக்க பணியின் காரணமாக அது இடிக்கப்பட்டது. ஒரு தனிநபர் அந்த நிலம் எனக்கு சொந்தமானது என்றும் அதற்கான ஆவணங்கள் என்னிடம் உள்ளது, எனவே அது என்று வழக்காடி உரிமை கொண்டாடுகின்றார். ஊராட்சியின் சார்பாக இத்தனை வசதிகள் மக்களுக்கு செய்து தந்திருக்கின்ற பொழுது அந்த இடம் எப்படி ஒரு தனி நபருக்கு சொந்தமாக இருக்க முடியும் என்று வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். விரைவில் மாநகராட்சி அதிகாரிகள் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த நிலத்தினை கையகப்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த மன்றத்தில் நான் வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இ சேவை மையம் பணியாளர்கள் இல்லாத காரணத்தினால மூன்று மாதங்களுக்கு மேலாக செயல்படாமல் இருக்கின்றது. இது ஏழை எளிய மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. பாத்தீங்கன்னா ரெண்டு வார்டு தாண்டி போக வேண்டியிருக்கு. இந்த பக்கம்.